வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் ஏழு சனிக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது வங்கக்கடல் வெப்பம் மற்றும் வங்கக்கடலோட வெப்ப நீரோட்டம் மற்றும் பசிபிக் பெருங்கடல் அமைப்பு எல்லாமே அடுத்தடுத்த நிகழ்வுகள் சாதகமாக இருக்கிறது. டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கை மற்றும் தமிழ்நாட்டிற்கு நான்கு நிகழ்வுகள் வருவதற்கு சாதகம் இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வும் தமிழ்நாட்டின் கரை நெருங்கும் பொழுது நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு அந்த நீரோட்டம் சாதகமாக இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு வரக்கூடிய நாட்களிலே, அதாவது பதினோராம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை ஒரு நிகழ்வும், பதினாறிலிருந்து பத்தொன்பது வரை ஒரு நிகழ்வும், இருபத்தி ஒன்று இருபத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி நான்கு வரை ஒரு நிகழ்வும், இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை ஒரு நிகழ்வும் என்று டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை நாலு நிகழ்வுகள் இருக்கிறது. நான்கில் மூன்று இலங்கை நெருங்கி இலங்கை கடந்து தமிழ்நாடு வரும். நான்கில் ஒன்று இலங்கை நெருங்கி வட தமிழ்நாடு வரை வரும். ஆகவே எந்த நிகழ்வு எப்படி அமைக்க போகிறது என்பதையெல்லாம் வழித்தடத்தை பொறுத்து, தீவிரத்தன்மையை பொறுத்து அமையும். எது எப்படியோ தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு, நிறைய மழைப்பொழிவு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. கண்டிப்பாக வானிலை அமைப்பை உற்று நோக்கி, அதாவது ஆய்வறிக்கையில தொடர்ந்து நீங்கள், அதாவது ஆய்வறிக்கையை தொடர்ந்து பார்த்து வர வேண்டும், பார்த்து வர வேண்டும். அப்டேட்ஸ் துல்லியம் அறிந்து அடுத்த கட்ட நடவடிக்கை, அதாவது மழை உங்களுக்கு தேவைதான், அடுத்த கட்ட வேற விஷயம். குறைந்த நேரத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவு சில இடங்களில் பெய்யும் பொழுதுதான் அது இடையூறாக அமைகிறது. ஆகவே அப்படிப்பட்ட மழைப்பொழிவு எந்த மாவட்டங்களுக்கு, நிகழ்வு வழித்தடம் எது, இவையெல்லாம் நீங்கள் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பார்த்திருந்து பணி செய்திட வேண்டும். இது மட்டுமல்ல, கோடையிலும் மழை இருக்கிறது. இவையெல்லாம் விரிவான அறிக்கையாக சமர்ப்பித்திருக்கிறேன். விரிவான அறிக்கை பார்த்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.